வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஜூஸை பற்றி தாங்க மற்றும் அதன் பயன், குடிக்கும் முறையும் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote app. இது மொபைல் ஆப்புங்க. இ ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம பொருள்களை டிஸ்கவுண்ட்லேயும் கொடுக்குறாங்க. ஃபோனில் நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுவதன் மூலமாக டிஸ்கவுண்ட்லையும் நம்ம பெற்றுக்கலாம். அதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்கனி அது மருந்தாக இருக்குங்க. இந்த நெல்லிக்கனியை நம்ம வாழ்க்கையில் வாரத்துக்கு மூன்று முறை, இரண்டு முறை அந்த அளவுக்கு எடுத்துகிட்டே வரணுங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஆரஞ்சு பழத்தை விட இதில் தான் அதிகம் இருக்குது விட்டமின் சி அப்படின்னு சொல்லி நிறுவனம் ஆயிருக்குங்க. அப்படிப்பட்ட நெல்லிக்கனியை நம்ம விடாமல் வாரத்துக்கு இருமுறை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நம்ம உடம்புல வரும் மாற்றத்தை நம்மளே பார்க்க முடியுங்க. கண் தெளிவாக பார்வை வரும் மற்றும் முடி அதிகமாக அடர்த்தியாகவும் வளரும். உடலில் சோர்வுங்கிறதே வராதுங்க. அப்படிப்பட்ட நெல்லிக்கனியை வாரம் இருமுறை மூன்று முறை எடுத்துக்கொள்ளணுங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு பயன் அது அதிகமாக தாங்க இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, ஆள் அமிர்தம் ஆனாலும் அளவோடு தான் எடுத்துக்கணும். அதான் உடம்புக்கு நல்லது, மனசுக்கும் நல்லது. இப்படிப்பட்ட நெல்லிக்கனியை வந்து நம்ம வாழ்க்கையில் சுவைச்சு சாப்பிடுவதன் மூலமாக கூட நம்ம சத்து விடாமல் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. இந்த ஜூஸ் போடும்போது கருவேப்பிலையும் தேனும் மிக்ஸ் பண்ணி குடிக்கும் பொழுது அது ஒரு தனி எஃபெக்டை தருதுங்க. அதுவும் இல்லாமல் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு நம்ம இந்த ஜூஸை குடிக்கிறதுனால சளி பிடிக்காமலே இருக்குங்க. நெல்லிக்கனியை இந்த மணிக்கு எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நம்ம காண முடியுங்க. இப்படிப்பட்ட நெல்லிக்கனியை நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம இளமையை தரும் கனியாகவும் இது வந்து அமையுதுங்க. இந்த நெல்லிக்கனியை இஞ்சி போட்டும் வேறு லெமன் அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணியும் நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு எனர்ஜி த ட்ரிங்காக வந்து இது வந்து பயன்படுதுங்க. சரி, டெய்லி நெல்லிக்கனிலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை நெல்லி பொடியாக வந்து கிடைக்கிதுங்க. அந்த நெல்லி பொடியை கூட நீங்கள் வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது நெல்லிக்காயில் இருக்கிற அதே இது தான் இதுலேயும் சத்துக்கள் அப்படியே இருக்குங்க. அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி எல்லோரும் வாழ்க்கையில் பயனடைங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் இரும்புச்சத்து, இரத்த சோகையை போக்குற அதிமருந்தாகவும் இது அமையுதுங்க. இந்த நெல்லிக்கனியோட நீங்கள் வாழ்க்கையில் வளமடையலாம். நன்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண முருகா முருகா முருகா. முருகன் என்றும் துணை. கந்தா குமரா கதிர்வேலா. நன்றி.